ஒருத்தன் புல்பிட்ல ஏறி சினிமா பாட்டு பாடுறான் ஒர்ஷிப்ல, கர்த்தர் சொல்லுவாரா? கர்த்தர் அப்படி பாட சொல்லுவாரா? கன்ஃபார்மா சொல்ல மாட்டார் இல்லையா? ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிறதுக்கு தானே இடம். ஒருத்தன் இங்க ஏறி சினிமா பாட்டு பாடுறானா அது தேவன் சொன்னதா இருக்குமா? இருக்காது தானே. இந்த இடத்துல ஒரு வார்த்தை தப்பா பேசினா கூட ஆவியானவர் அடிப்பாரு. அத கிருபையின் காலத்துல திருத்துவார். நியாயப்பிரமாணம் வந்து அடி விழும், கிருபையின் பிரமாணம் வந்து திருத்துவார். அவ்வளவு கான்சியஸா இருக்கிற தேவனுடைய புல்பிட்ல ஒருத்தன் பாடுறான், ஒருத்தன் சினிமாக்கார மாதிரி ஆடுறான், இன்னொருத்தன் கள்ள உபதேசம் பேசுறான், ஒருத்தன் கள்ள தீர்க்க தரிசனம் சொல்றான், அபத்தமா பேசுறான். அப்படி இருக்குல்ல, இப்ப எல்லாமே இருக்குதானே, அபத்தமா பேசுறான். ஆனா அந்த மினிஸ்ட்ரிய பாருங்க, அதுல ஒரு அனுகிரகம் இருக்கும். இப்ப நமக்கே ஒரு சந்தேகம் வருது, இவ்வளவு பண்றான் ஆனா அந்த மினிஸ்ட்ரியில இப்படி நடக்குதே, இவ்வளவு விஷயங்கள் நடக்குதே. இப்ப நமக்கு என்ன சந்தேகம்? கர்த்தர் சொன்னாரா இல்லையா? முதல்ல ஒருவேளை கர்த்தர் சொல்லி இருப்பாரோ? சினிமா பாட்டு பாடுறது கூட தேவ சித்தம் தானோ? எப்படி சொல்றீங்க? அவன் சொன்னவன் பி எம் டபிள்யூ வாங்கிட்டானே இல்லையா? சொன்னவன் பி எம் டபிள்யூ வாங்கிட்டான். வாங்கிட்டு என்ன சொல்றான்? நான் நினைச்சேன் கர்த்தர் எனக்கு கொடுத்தார். இந்த நல்லா ஊழியம் பண்றான்ல, அவனுக்கு பைக் ரிப்பேர் ஆகி நிக்குது. வர வழியில நூறு ரூபாய்க்கு கூட பெட்ரோல் போட அவனால முடியல, கஷ்டப்பட்டு போடுறான். ஏதோ ஒண்ணு உருட்டி பெரட்டி வாழ்க்கை ஓடுது. இப்போ பாக்குறவங்களுக்கு என்ன தெரியுது? பாக்குறவங்களுக்கு என்ன தெரியுது? பி எம் டபிள்யூ வச்சிருக்கிறவன கர்த்தர் ஆசீர்வதிச்சிட்டார், டூ வீலர் போறவன கர்த்தர் ஆசீர்வதிக்கல. இப்ப எந்த ஊழியம் கர்த்தர் சொன்னது, எந்த ஊழியம் கர்த்தர் சொல்லாதது? என்னப்பா அது ஒரே சந்தேகமா இருக்குது. இப்படி இப்ப இப்ப இந்த காலத்தை பாத்தீங்கன்னா லோத்துக்கள் தான் நல்லா இருக்கிறார்கள். லோத்துக்கள் சூப்பரா இருக்கான். அவன் சொல்ற சாட்சியெல்லாம் கேட்டா ஆபிரகாமுக்கு டென்ஷன் ஆகுது. என்னடா இது, பிரிஞ்சு போனவன் இந்த ரேஞ்சில போயிட்டு இருக்கான், கர்த்தர் சொல்லி வந்தோம் நம்ம இந்த ரேஞ்சில இருக்கிறோமே. இப்ப உண்மையிலே லோத்து போனதான் கரெக்டோ? பாக்குறதுக்கு கஷ்டமா தெரியுது. ஆபிரகாம் ஊழியம் வேற மாதிரி இருக்கு, ஆனா லோத்துவின் ஊழியத்துல அனுகிரகம் இருக்கு. பாக்குறவங்களா சொல்றாங்க கர்த்தர் கூட இருக்கிறார். நமக்கே என்ன வருது? சந்தேகம் வருது, இதுல எது சரி? அப்ப இந்த வசனத்தை படிச்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர் ஒரு காரியம் சொன்னார், லோத்துக்கு அனுகிரகம் உண்டு. லோத்துக்கு என்ன உண்டு? நிச்சயம் அனுகிரகம் உண்டு. ஏன் தெரியுமா? கர்த்தர் துர்மார்க்கனை கூட அழிக்க வேண்டும் என்று விரும்பாத தேவன். நல்லதோ கெட்டதோ இவன் ஊழியத்துக்கு வந்துட்டான். இவன் எதுக்கு வந்துட்டான்? அவன் என்ன விரும்புறான்? உலகத்தின் ஆசீர்வாதத்தை விரும்புறான். அவன் ஊழியம் அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். கர்த்தர் உனக்கு வீடு கொடுப்பார், காரு கொடுப்பார், அதை கொடுப்பார், இதை கொடுப்பார். ஆண்டவர் சொல்ற குடுறான்ட்டார். என்ன ஆண்டவரே அவனுக்கு கொடுக்குறீங்க? குடுறா, எல்லாத்தையும் குடுறா. என்ன கேட்கறான் கொடு. என் நாமத்தினால எதை கேட்டாலும் ஆஹ் குடு. என்ன கேட்டாங்க ஆண்டவரே? காடை குடு. ஆண்டவரே காடை நல்லா குடு, மூக்கு வழியா வர வரைக்கும் கொடு.
இன்னைக்கு நிறைய லோத்துகளுக்கு ஆசீர்வாதம் அப்படிதான் வந்துகிட்டு இருக்கு. காடை வருது பாருங்க, அடிச்சு. அவன் நினைச்சுக்கிட்டான், மோசே நீ நடத்தின போது பாத்தியா வெறும் மண்ணா, நாங்க பார்த்தல போராட்டம் செஞ்ச உடனே என்ன வந்துச்சு, முடிவு பண்ணிட்டான், நாளைக்கு அடுத்த போராட்டம் எல்லாம் ரெடி ஆயிருங்க. மறுநாள் காலையில அடிச்சாரு பாருங்க, ஒரு அடி, செம்ம அடி. தேவன் அதிகமாய் கொடுக்கிறார் என்றாலும் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கத்தான் வேண்டும். தேவனுடைய சுபாவம் என்ன தெரியுமா? பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ரெண்டுத்திலையும் அவர் சொல்லி வச்சிருக்கிறாரு, அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு தாரும். அதுதான் கர்த்தருடைய திட்டம். எங்களுக்கு மிகுதியாவும் வேணாம், குறைவாவும் இருக்க வேண்டாம், எங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுங்க. அது மன்னா காலத்துல இருந்து அதான் தேவன் ஃபார்முலா. உனக்கு எவ்வளவு வேணும் எடுத்து சாப்பிடு, நாளைக்கு வைக்காத, நாளைக்கு நாளைக்கு பாத்துக்கலாம், நாளைக்கு வரும். இன்னைக்கு என்ன தேவை அது வரும். அதிகமா வருது, நிறைய வருது. ஓ, ஏலி பெரிய ஊழியக்காரரா, சாமுவேல் பெரிய ஊழியக்காரரா? கணக்குப்படி, நம்ம கணக்குப்படி ஏலிக்கு வயசு ஜாஸ்தி, அனுபவம் ஜாஸ்தி. ஆனா சாமுவேல்ட்ட தான் கர்த்தர் பேசினார். அல்லேலூயா. பெரிய ஊழியக்காரன் சின்ன ஊழியக்காரன் இங்க ஒருத்தன் கிடையவே கிடையாது. தேவனால் நடத்தப்படுகிறவன், தேவனால் நடத்தப்படாதவன் அந்த ஊழியக்காரங்க தான் இருக்கிறாங்க. அப்ப லோத்து மாதிரி ஆட்களுக்கு ஏன் இவ்வளவு வருது? அப்ப எங்களுக்கு என்ன ஆண்டவரை வச்சிரு? நமக்கு கேட்கிறோம்ல, எங்களுக்கு என்ன வச்சிருக்கீங்கன்னு. வாசிங்க ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாம் பெரிய பலத்த ஜாதி ஆவதினாலும் அவனுக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படுவதினாலும் நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ?
ஆ. ம் ம் ம்
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார்.
லோத்துக்கு அனுகிரகம் கிடைச்சிச்சு, ஆனா ஆபிரகாமுக்கு ரெவலேஷன் கிடைச்சிச்சு. நான் செய்கிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? பரலோகம் ஆபிரகாம நம்புது பாருங்க. பரலோகம் சொல்லுது, நான் இன்னைக்கு சொல்றத இன்னும் ஒரு பிள்ளை கூட இல்ல அவனுக்கு, இன்னும் ஒரு பிள்ளை இல்ல. வசனம் சொல்லுது, அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் வீட்டாருக்கும் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான். என்ன ஒரு நம்பிக்கை பரலோகத்துக்கு ஆபிரகாம் மேல பாருங்க. உனக்கு தப்பிக்கிறதுக்கு அனுகிரகம் கிடைச்சது தம்பி, நீ வாழ்றதுக்கு உனக்கு ஆண்டவர் கொடுத்துட்டாரு. நீ சர்வைவல் பண்றதுக்கு உனக்கு கொடுக்கறதுனால நீ தேவனால் நடத்தப்படுகிறவன் என்று அர்த்தம் அல்ல. நீ நீதிமானை கூட இருக்கலாம், ஆனா தேவ சித்தத்தின்படி ஊழியம் செய்யாதவன்.
நீ ஊழியத்துக்கு வந்ததுனால, கலப்பையில கை வச்சதுனால பரலோகம் உன் மேல் அனுக்கிரகமாய் இருக்கிறது. ஆனால் உனக்கும் ஆபிரகாமுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஆபிரகாம் யார் தெரியுமா? பரலோகத்தினுடைய நம்பிக்கையை பெற்றவன். நான் வேணாலும் லோத்துவ மாதிரி பயங்கரமா பிள்ளை இல்லாதவனா இருக்கலாம், லோத்து மாதிரி பயங்கரமான காரியங்கள் செய்யாம இருக்கலாம். ஆனா ஒண்ணு எனக்கு தெரியும், என்னை பரலோகம் நம்பும், என்னை நம்பி பரலோகம் பேசும், என்னை நம்பி பரலோகம் வெளிப்பாடுகளை கட்டளை கொடுக்கும். ஆண்டவர் சொல்றாரு, நான் ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? என்ன நம்பிக்கை ஆபிரகாம் மேல பாருங்க. அந்த நம்பிக்கை உங்க மேலே என் மேலேயும் வரணும். அப்படித்தான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை அமையணும். பூமியில எவ்வளவு ஆசீர்வாதங்கிறது பெரிய விஷயமே இல்ல. எவ்வளவு ஆசீர்வாதம் வேணா இருக்கட்டும், எவ்வளவு வச்சிருவீங்க இன்னைக்கு? உலகத்தையே நீங்க ஆதாயம் பண்ணிடுங்க, மொத்தமாவும் வச்சுக்கோங்க, டோட்டல் உலகத்தையே பட்டா எழுதி நீங்க வச்சுக்கோங்க. எப்படியும் உங்களுக்கு ஆசை தீர போறது இல்ல, இல்லையா? ரெண்டு வீடு இருந்தா மூணாவது வீடு மேல ஆசை வரத்தான் செய்யுது. மொத்த உலகத்தையும் எழுதி கொடுத்தா என்ன கேட்பீங்க? நிலாவும் மார்ஸும் வேற யாருக்காவது கொடுத்துட்டீங்களா, இல்ல அதுவும் நமக்கே கிடைக்குமான்னு தான் கேட்க போறியா? எப்படி உங்க ஆசை தீர போறது இல்ல. நூறு வச்சிருக்கிறவங்களுக்கு நூத்தி ஐம்பது சவரன் தேவைப்படுது, நூத்தி ஐம்பது வச்சிருக்கிறவங்களுக்கு இருநூறு சவரன் தேவைப்படுது. எப்படி உங்க ஆசை தீர போறது இல்ல, கன்ஃபார்மா தீர போறது இல்ல. நீங்க லோத்துவா எவ்வளவு வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனா உங்களுக்கு நான் ஒரு உண்மையை சொல்லுகிறேன், நீங்கள் இந்த பூமியில எவ்வளவு அனுக்கிரகம் பெற்றவர்களா இருந்தாலும் சரி, பரலோகத்தின் நம்பிக்கை பெற்றவனா இருந்தா மட்டும்தான் உங்களிடத்துல கர்த்தர் தன்னுடைய ரகசியங்களை வெளிப்படுத்துவார். வேதம் சொல்லுது, நான் செய்கிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? என்ன ஒரு நம்பிக்கை பரலோகம் பரலோகத்துக்கு ஆபிரகாம் மேல. அவங்ககிட்ட என்ன இல்ல, அது என்ன இருக்குது என்ன இல்ல அதெல்லாம் விட்டுருங்க, பிள்ளை இல்ல அதெல்லாம் விட்டுறியா. தேவன் இறங்கி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு அவங்ககிட்ட. சோதோம அழிக்க போறாரு, அதை யார்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு? ஆபிரகாம்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஏன் இறங்குறவர் நேரா வந்து அழிச்சிட வேண்டியதானே சோதோம, ஸ்ட்ரைட்டா இறங்க வேண்டியதானே சோதோமுக்கு, இறங்கி ரெண்டு நிமிஷத்துல க்ளோஸ் பண்ண வேண்டியதானே. இல்ல இல்ல இல்ல, நான் சோதோம க்ளோஸ் பண்ணிட்டேன்னா, எனக்கு இந்த சம்பவத்தை படிக்கும் போது கர்த்தருடைய இருதயத்தை புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. நான் சோதோம ஒருவேளை அழிச்சிட்டேன்னா ஆபிரகாமுக்கு ஒரு எண்ணம் வரும், ஐயோ லோத்து என்ன ஆனானோ, லோத்து செத்துட்டானோ, ஐயோ அண்ணன் பையனுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு நிமிஷம் ஆபிரகாம் என்ன செய்வான்? வேதனைப்படுவான், துக்கப்படுவான். அந்த ஒரு நிமிஷம் வேதனை கூட ஆபிரகாம் படக்கூடாது என்பதற்காக வந்து ஆபிரகாம் சொல்லிட்டு போறாரு, நீதிமான நான் அழிக்க மாட்டேன்ப்பா, அவங்க எத்தனை பேர் சேர்ந்தாலும் நீதிமான கண்டிப்பா நான் காப்பாத்திடுவேன். இப்ப நைட்டு நிம்மதி ஆபிரகாம் தூங்கி இருப்பான் பாருங்க. இல்லைன்னா மறுநாள் ஏஞ்சி சோதோம் அழியறத பார்க்கும் போது அவனுக்கு என்ன இருக்கும் தெரியுமா? சோதோம் அழிஞ்சாலும் பரவாயில்ல, ஆனா லோத்து நீதிமான், கர்த்தர் அவனை காப்பாத்தி இருப்பார். இந்த ஆபிரகாமுக்கு சந்தோஷத்தை கொடுக்க ஆபிரகாம் ஒரு நிமிஷம் கூட துக்கமா இருக்க கூடாது என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆனா நேரத்துல நீங்கள் தேவனுடைய அன்பை உணரணும். நான் சொல்லுவேன், என்னுடைய வாழ்க்கையில சொல்லுவேன், என் ஊழியத்துல சொல்லுவேன், என்னுடைய தனிப்பட்ட விஷயத்துல நான் எந்த ஒரு காரியத்தை குறித்து நான் துக்கமா இருந்தாலும் அடுத்த சில நாட்களுக்குள் கர்த்தர் அதை சரி பண்ணி கொடுத்துருவார் எனக்கு.
எப்படி சரி பண்ணி கொடுத்துருவாரு. தலை போற பிரச்சனையா இருந்தாலும் சரி, எப்படி ஆண்டவர் காப்பாத்தி கொண்டு வந்து என் கையில கொடுத்துருவார். ஆண்டவர் இன்னை வரைக்கும் அப்படித்தான். ஒரு சின்ன விஷயமா பெரிய விஷயமோ நாம துக்கமா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்பவே இல்லை. நம்ம கிட்ட ஆண்டவர் சொன்னது கவலைப்படாதிருங்கள் தான் சொன்னாரு. அதைத்தான் ஆபிரகாமுக்கு எதிர்பார்க்கிறாரு. அதைத்தான் உங்களுக்கும் செய்ய கர்த்தர் விரும்புகிறார். நீங்க மட்டும் தேவ தரிசனத்துல இருக்கீங்கன்னா, தேவ அழைப்புல இருக்கீங்கன்னா, நீங்கள் துக்கப்படுகிறதை கர்த்தர் விரும்பவே இல்லை. சில நேரங்கள்ல லோத்துகள் போவாங்க, சில நேரத்துல லோத்துகள் பிரிஞ்சு போவாங்க. காரியங்கள் அப்படியெல்லாம் செய்யும் போது ஆண்டவர் சொல்வார், அவனுக்கு நான் அனுகிரகம் பண்ணிருக்கேன், காரணம் அவன் ஊழியத்துக்குன்னு வந்துட்டான், அவன் என்ன நம்புறேன்றான், என் பேரை சொல்லிட்டான்பா. சில நேரத்துல பாத்திருக்கீங்களா, இந்த கும்பலா ஆபீஸுக்குள்ள நுழைவாங்க. நுழையும் போது தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாரும் ஏதாவது ஒரு பேரை சொல்லிட்டு உள்ள வந்துருவான். அப்புறம் உள்ள வந்து கேட்பாங்க, சார் அவர் உங்க பேரை சொல்லிட்டு தான் சார் வந்தாரு. எனக்கு அவனை தெரியவே தெரியாதப்பா, உங்க பேரை சொன்னாங்க தான் சார் உள்ளேயே விட்டோம், இல்லைன்னா எப்படி சார் விடுவான் சொல்றாங்கல்ல. அதே மாதிரிதான் இவன்லாம் ஆண்டவர் பேரை சொல்லிட்டு உள்ள வந்துட்டவன். ஆண்டவர் பேரை சொல்ற, ஆண்டவர் சொல்றாரு என் பேரை சொல்லிட்டான் விட்டு தொலை. லோத்து வச்சிருக்கிற அத்தனையும் ஒளிஞ்சு போகும். கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தம், ஆசீர்வாதம், ரெவலேஷன் ஒளிஞ்சே போகாது. இந்த ஊழியத்துக்கு வந்த போது ஊழியத்துக்கு வந்த போது ஒரு ஊழியக்காரர் என்கிட்ட சொன்னாரு, தம்பி நீ இந்த ரெவலேஷன் எடுக்கிறத விட இந்த ஹீலிங் கிஃப்ட், இந்த மாதிரி ப்ராஃபஸி கிஃப்ட், இந்த மாதிரி ஆண்டவர்கிட்ட கேளு, அதுதான் ஊழியத்துல நல்லா மேல வர்றதுக்கு உதவும். இந்த மாதிரி எல்லாம் நீ ரெவலேஷன் பேசினா ஒரு வயலும் கேட்க மாட்டான்னாரு. கர்த்தருக்கு உயர்த்துவது ஒன்றும் பெருசே கிடையாது. இப்ப நான் சொல்றேன், அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாத்தையும் விட நீங்க வேதம் வாசிக்கும் போது ஒரு ரெவலேஷன் கிடைக்கும் பாருங்க, ஒரு வெளிப்பாடு கிடைக்கும் பாருங்க, கர்த்தர் சொல்லி கொடுப்பார் பாருங்க. அந்த நேரத்துல உங்க ஆத்துமாக்குள்ள ஒரு களி கூறுதல் வரும் பாருங்க. அது நீங்க என்ன கொடுத்தாலும் அதுக்கு ஈக்குவல் மாறவே மாறாது. அதே சமூகத்துல உட்கார்ந்து வேதத்தை வாசிக்கும் போது ஒரு ரெவலேஷன் கொடுப்பாரு, ஏதோ ஒண்ணு சொல்லி கொடுப்பாரு. சில நேரத்துல கேள்வி கேட்பாரு, ஏன் இந்த மாதிரி இருக்குன்னு. அந்த கேள்வியை மண்டையை கொடையும் ஒரு நைட்டு ஃபுல்லா. மறுநாள் காலையில ஜெபிக்கும் போது அதுக்கான பதில் கொடுப்பார் பாருங்க. அப்படியே ஆத்துமா களி கூறுறோம். அதான் வசனத்துக்கு உள்ள பவர். ஆண்டவர் சொல்றாரு, லோத்துவுக்கு அனுகிரகம் பண்ணினேன், ஆனா உனக்கு ரெவலேஷனே கொடுத்து வச்சிருக்கிறேன், உன்னோடு கூட நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். லோத்துக்கிட்ட தூதர்கள் பேசுறாங்க, உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு நிக்கிறேன். அல்லேலூயா. ரெண்டாவது, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பெற்ற ஒரு ஊழியக்காரனிடத்துல கர்த்தர் பேசுவார். அவன் ஊழியங்களிலே வெளிப்பாடு இருக்கும். அந்த அந்த வெளிப்பாடு எப்பேற்பட்டதா இருக்கும்னா அநேகரை மீட்கத்தக்கதாக இருக்கும்.